ஆ சுகந்தி, ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போட்டு வா.
இன்னும் சாப்பாடு செய்யலைங்க.
இன்னும் சமைக்கலையா? மணி பத்தாயிருச்சு, இன்னும் சமைக்கலங்கிற. சமைக்காம வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்க? சரி, நீ சாப்பிட்டுருக்க மாட்ட, வா வெளியே போய் சாப்பிடலாம்.
நான் இன்னும் குளிக்கவே இல்லை மோகன் காலையில இருந்து.
இன்னும் குளிக்கலையா? ஏன் சுகந்தி, காலையில இருந்து சமைக்கவும் இல்ல குளிக்கவும் இல்லையா? வீட்டுல சும்மா தானே இருக்க, என்ன பண்ணிட்டு இருந்த?
இங்க பாரு மோகன், நீ படுக்க எழுந்திருச்சு காலையில சீக்கிரமா ஆபீஸ்க்கு போயிட்ட. இவளை வச்சுக்கிட்டு நான் எப்படி குளிக்க முடியும், சமைக்க முடியும்? முன்ன மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இப்ப இவ தவழ ஆரம்பிச்சதுல இருந்து இவளை விட்டுட்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் எங்கேயுமே போக முடியல தெரியுமா? நீ ஈஸியா பேச்சு வாக்கில வீட்டுல சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்ட. ஆனா இவளை வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லா நீ இருந்து பாரு, அப்பதான் உனக்கு தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு.
இல்ல சுகந்தி, காலையில ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்தது, அதனால ஆபீஸ் போயிட்ட நேரமா. சரி, நீ ஒரு ஃபோனாவது பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, நான் ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேன்ல.
உன் போனை எடுத்து பாரு மோகன், நான் உனக்கு எத்தனை டைம் ஃபோன் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு.
சாரி சுகந்தி, மீட்டிங்ல இருந்ததுனால சைலண்ட்ல இருந்துச்சு ஃபோனு, அதான் எடுக்க முடியல.
குழந்தைய பாத்துக்கிறது ஈஸி தான் அவங்கவுங்க சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அந்தந்த சுச்சுவேஷன்ல இருந்து பார்த்தாதான் மோகன் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு.
சரி விடு, நீ போய் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வா, நான் பாப்பாவை பாத்துக்கிறேன், போய் சாப்பிட்டு வரலாம்.
சரிங்க, நானும் ஹாஷா பேசிட்டேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. வீட்லயே இருக்கிற அப்படின்னு சொன்னோன்னே எனக்கும் கோவம் வந்துருச்சு.
இல்ல இல்ல, அதெல்லாம் எதுவும் எடுத்துக்கல, நீ ரியலா நடக்கிறது தானே சொல்ற, விடு.